கொஞ்ச நாள் நிம்மதியா இருந்தேன். என் மாமியாருக்கும் என் நாத்தனாருக்கும் பொருட்களை பறந்து வந்துட்டாங்க என்னை இம்சப்படுத்துறதுக்கு. ஒரு மாசம் வீட்டுல சோறாக்காம குழம்பு வைக்காம பொரியல் செய்யாம நல்லா என்ஜாயா ஊரை சுத்திக்கிட்டு இருந்தேன். பசிச்சா அக்கம் பக்கத்து வீட்டுல வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமா இருந்தேன். என் மாமியாருக்கு பொறுக்காம நேத்தே வந்துருச்சே. இப்ப அந்த கிழடிய யாரு இங்க கூப்பிட்டது? இப்படி பறந்து வந்திருக்கு. அது மட்டும் வந்தா கூட பரவாயில்லை, என் நாத்தனாரையும் புடிச்சு இழுத்துக்கிட்டு வந்திருக்கு. இன்னைக்கு என்ன சமைக்கணும்னு நைட்டே சொல்லிருச்சு. முருங்கைக்கீரை சுண்டி மீன் குழம்பு வச்சு மீனை வறுக்கவாம். அடுப்படியில இருந்து வேலை பாக்குறவங்களுக்கு தான் தெரியும் கஷ்டம். கொஞ்ச நேரம் நிக்க முடியுதா? வேர்த்துக்கிட்டு ஊத்துது. என் மாமியாரும் என் நாத்தனாரும் வந்திருக்காங்கல்ல, ஊட மாட வந்து இந்த முருங்கைக்கீரையை உருவி கொடுக்கலாம், வெங்காயத்தை கட் பண்ணி கொடுக்கலாம், மீனை நறுக்கி கொடுக்கலாம். ஆனா எதுவும் செய்ய மாட்டாங்க. நல்லா இழுத்து பொறுத்துக்கிட்டு படுத்து தூங்க வேண்டியது. அவங்களுக்கு நாக்கு உணர்ச்சியை நான் செஞ்சு போடணுமா? நம்மளை குறை சொல்றதுக்கு மட்டும் முந்திரி கொட்டை மாதிரி முந்தி அடிச்சுக்கிட்டு வருவாங்க. இந்த முருங்கைக்கீரையை நானும் எவ்வளவு நேரமா தான் உருவி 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 போட்டுக்கிட்டு இருக்கேன். என்ன வேலை இது? ச்சீ. தீபாவளிக்கு வகை வகையா பலகாரம் சுட்டு வச்சிருக்கேன். நல்லா தின்னுட்டு நல்லா என்ஜாயா இருக்கலாம்னு கனவுலாம் காண்டுகிட்டு இருந்தேன். என் கனவுல மண்ணள்ளி போட்டுட்டாளுக. ஐயோ, நான் சுட்ட பலகாரம் நான் திங்க முடியாத, என் மாமியாரும் நாத்தனாரும் முடிச்சிருவாளுகளே கடவுளே. இன்னைக்கு முருங்கைக்கீரை சுண்டி ரசம் தான் வைக்க போறேன். மாமியார் கல்லடி நல்லா தூங்கிக்கிட்டு என்ஜாய் பண்ணுவாங்களா? நான் மட்டும் கஷ்டப்படணுமா? வேணும்னா என் மாமியார் எந்திரிச்சு வந்து மீனை நறுக்கி கொடுக்கட்டும், அப்புறமாட்டி மீன் குழம்பு வைக்கிறேன். இந்த யாரும் காலையில எந்திரிச்ச உடனே சிறகடிச்ச பறவை மாதிரி நாலு வீட்டுக்கு பறந்து போயிருந்திருப்பேன். என் கிறகம் இப்படி வேலை செய்ய வேண்டியதாகி போச்சே.
என்னடி சின்ன பொண்ணு ஆச்சரியமா இருக்கு, காலங்காத்தாலே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவ?
அந்த கொடுமையை என் வாயால எப்படிக்கா சொல்லுவேன்?
அடியே நீ தானடி என்னன்னு சொல்லணும். இல்லைன்னா பக்கத்து வீட்டுக்காரி என்ன வாயை கடன் வாங்கியா சொல்ல முடியும்? என்னன்னு சொல்லுட்டி.
அக்கா வசந்தி அக்கா, நேத்து வரைக்கும் என் மாமியாரும் என் நாத்தனாரும் என் வீட்டுல இல்லைன்னு சிறகடிச்சு பறந்துகிட்டு இருந்தேன்க்கா. நேத்து சாயந்தரமே என் மாமியாரும் நாத்தனாரும் என் வீட்டுக்கு வந்துட்டாங்கக்கா, வந்துட்டாங்கக்கா.
அது சரி, அதனாலதான் காலங்காத்தாலேயே எந்திரிச்சு உட்காந்து முருங்கைக்கீரையை உருவிக்கிட்டு இருக்கியா? சரிடி சரிடி, அதான பார்த்தேன், நீனாவது வேலை பாக்குறதாவது.
என் அத்தையும் என் நாத்தனாரும் இந்த ஒரு மாசமா இந்த வீட்டுல இல்லக்கா. ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். வந்துட்டாங்களே வந்துட்டாங்களே.
அடியே உன் மாமியாரும் உன் வீட்டுக்கு வந்திருக்கு, அது சரி. உன் நாத்தனாரும் எதுக்குடி கூட வந்திருக்கு?
அவளுக்கு எதுடா சாக்கு இந்த வீட்டுக்கு வரலாம்னு இருந்திருப்பா. என் மாமியார் கையோட கூட்டிட்டு வந்துருச்சுக்கா. ஆர்டர் போட்டுட்டாங்க, மத்தியானம் மீன் குழம்பும் மீன் வறுத்தும் முருங்கைக்கீரையும் சுண்டணுமா. ஐயோ கடவுளே கடவுளே.
அடியே ஒரு மாசம் கழிச்சு தானே வந்திருக்காக, நல்லத பலத ஆக்கி போடுடி, அப்புறமாட்டி போயிருவாங்க.
அக்கா நீ வேற சும்மா இருக்கா? நல்லத பலத ஆக்கி போட்டாதான் இங்கேயே பர்மனண்டா இருந்துருவாங்க. அதனாலதான் இன்னைக்கு பிளான் பண்ணி முருங்கைக்கீரையை சுண்டி ரசம் வைக்கலாம்னு பிளான் போட்டிருக்கேன்க்கா.
அடியே சின்ன பொண்ணு, நீ சரியான ஆளுடி, உன்கிட்ட பார்த்துதான் இருக்கணும்.
சரி வசந்தி அக்கா, நீ சமைச்சிட்டியா?
அதெல்லாம் காலையிலேயே ரெடி பண்ணியாச்சுடி. காலையிலேயே சோறாக்கி சாம்பார் வச்சு உருளைக்கிழங்கு வறுத்துட்டேன்.
அப்போ மத்தியானத்துக்கு?
ஆமா, 7 தாட்டியா செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. காலையில செஞ்சதுதான் மத்தியானத்துக்கு, மத்தியானம் மிஞ்சி போனா நைட்டுக்கு அதையே சாப்பிட்டுக்குருவோம் டி.
அக்கா, உன் மாமியாரும் உன் வீட்டுக்காரரும் எம்புட்டோ பரவாயில்லக்கா. ஆனா என் வீட்டுல காலையில டிஃபனு வேணுமா, மத்தியானம் லஞ்சு வேணுமா, நைட்டும் டிஃபனு வேணுமா, என்னை போட்டு பாடா படுத்துறாங்கக்கா.
அடியே சின்ன பொண்ணு, ஒரு மாசமா வீட்டுல ஒல வைக்காம நல்ல ராணி அக்கா வீட்லயும் என் வீட்லயும் நல்லா வாங்கி தின்னுக்கிட்டு நல்ல சவடால பேசிக்கிட்டு தானே இருந்த. உன் மாமியாருக்கு சமைச்சு குடுடி.
என் மாமியாருக்கும் என் நாத்தனாருக்கும் வக்கனையா சமைச்சு போடுன்னு சொல்றதுக்கு தான் வந்தீங்களாக்கு?
அடியே, உன் வீட்டுக்கு வந்த விஷயத்த சொல்லாம நான் எதையோ சொல்லிக்கிட்டு இருக்கேன் பாரு. ஏட்டி, நம்ம தெருவுல 10 நாளா தண்ணி வரல இல்லட்டி, இப்பத்தே விடுறாங்களாம். அதான் குடத்தை எடுத்துட்டு வா. நீ வேற தண்ணி இல்ல தண்ணி இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீல, அதான் சொல்லிட்டு போலாம்னு வந்தேன்.
என்னக்கா தண்ணி வருதா? எங்க வீட்டுல ஒரு சொட்டு தண்ணி இல்லக்கா.
அப்ப காலையில டீ எதுல டீ போட்ட?
கிணத்துல அள்ளுன தண்ணியில தான்க்கா போட்டேன்.
ஏட்டி, கிணத்து தண்ணியில டீய போட்டியா? அடி, அந்த கிணத்துல காக்கெல்லாம் மோந்த விடுமேடி.
ஏக்கா, காக்கா கிணத்துல மோண்டா என்ன பேண்டா என்ன, நானும் அந்த டீயை குடிக்க போறேன். என் மாமியாரும் நாத்தனாரும் தானே குடிக்க போறாங்க.
அடி பாவி, உன் வீட்டுல பச்சை தண்ணி கூட நம்பி குடிக்க முடியாது போல இருக்கே. சரி டி, தண்ணி விடுறவன் என்கிட்டத்தையும் சொன்னான், இன்னைக்கு 10 நாள் சென்று இன்னைக்கு தண்ணி வரும்னு. அதே உன்கிட்ட சொல்லிட்டு போலாம்னு வந்தேன். நீ அப்படியே ராணி அக்காவையும் கூட்டிட்டு வந்துருடி, நான் போய் குடத்தை போட்டு வைக்கிறேன்.
ஆ சரிக்கா, எங்க வீட்டுல ஏகப்பட்ட குடம் காலியாத்தையும் கிடக்கு, அவளத்தையும் அள்ளிட்டு ஓடியாரேன்.
சரி சரி, உட்காந்து கீரையை உருவிக்கிட்டு இருக்காம சீக்கிரம் வா, நான் போறேன்.
எத்தே எத்தே, பைப்படியில தண்ணி வந்துருச்சான், நான் போய் பிடிக்க போறேன். முருங்கை கீரை திண்ணையில வச்சிருக்கேன் தே, உருவி வச்சிருங்க. கேளடி, இம்புட்டு கத்துறமே, ஆ ஊனு ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுதா?
புதிய வானம், வானம், புதிய பூமி, பூமி, எங்கும் பனிமழை பொழிகிறது. நான் வருகையிலே என்னை வரவேற்க வண்ண பூமழை பொழிகிறது. கிழடிக்கு வந்த வாழ்க்கையா? மூணு வேளையும் நல்லா தின்னுக்கிட்டு இந்த ஒட்டு திண்ணைய விட்டு நகல்றாளா மனுஷி? பாட்டு ஒண்ணுதே கேடு. ராணி, எங்க ராணி போற? எத்தே, பைப்படியில தண்ணி வருதா வரலையான்னு பார்க்க போறேன் தே. தண்ணி வந்து 10 நாளைக்கு மேலாச்சு. இதுக்கே பாண்டிட்ட சொல்றது, வீட்லயே பைப்பு வைடா, வாட்டர் ஃபில்டர் வைடா, தண்ணி பஞ்சம் இருக்காதுன்னு சொன்னா கேக்குறானா? அது ஒண்ணுதானே கேடு. நல்ல ஃபில்டர் தண்ணியே குடிப்பாங்க. அது மாட்டலாம் தே, ஆனா ரேட் அதிகமா இருக்குல்ல, 15,000 சொல்றாங்க. அதனாலவே அவங்க மாட்டலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படியே யோசிச்சுக்கிட்டு இருந்தா என்ன செய்யறது? இப்ப பாரு, 10 நாளைக்கு மேல ஆச்சு தண்ணி வந்து, குடிக்கிறதுக்கு கூட தண்ணி இல்லாம போச்சுல. டெய்லியும் வண்டி தண்ணி வண்டி தண்ணின்னு சொல்லி வாங்குற, ஒரு குடம் 10 ரூபான்னு சொல்லி கொடுக்குறான். கூட்டி கழிச்சு பாரு, இனி யாரும் 15,000க்கு மேலேயே வந்திருக்கு. என்னத்தே செய்யறது? நடுத்தர குடும்பங்க இப்படித்தானே மல்லு கட்ட வேண்டியது கிடக்கு. மாட்டுவத்தே, கூடிய சீக்கிரம் மாட்டுவோம்.
ஓய் ராணி அக்கா, பைப்ல தண்ணி வருதாக்கா, சீக்கிரமா குடத்தை எடுத்துட்டு வா.
அடியே சின்ன பொண்ணு, தண்ணி வருதாட்டி? சரிடி சரிடி, குடத்தெல்லாம் கழுவிட்டே வச்சிருக்கேன், இதை எடுத்துட்டு வாரேன். போய் இடத்த புடிச்சு வையடி.
ஆ சரிக்கா, சீக்கிரமா வா.
நான் போய் தண்ணியை புடிச்சிட்டு வாரேன் தே. உங்க மையன் ஆபீஸுக்கு கிளம்பிட்டு சாப்பாடு கேட்டா எடுத்து கொடுங்க. சரிடி. முட்டு நாளாச்சு தண்ணி வந்து, இன்னைக்கு ஒரு 15 குடமாவது தண்ணியை புடிச்சிடணும். வீடான வீட்டுல தண்ணி இல்லைன்னா எம்பிட்டு கஷ்டமா இருக்கு. அடியே மாயா, நம்ம எப்பயுமே கடைசியா தான் தண்ணி பிடிப்போம். இன்னைக்கு வெள்ளத்துலயே வந்து குடத்தை போட்டுட்டு ஆள் ஆளுக்கு அஞ்சு அஞ்சு குடம் புடிச்சிருத்தேன், மித்தவங்களுக்கு விடணும். ஆமா கீதா, நம்ம லேட்டா வந்து லேட்டா வந்து தண்ணி பிடிக்காமயே போயிரும். இன்னைக்கு வந்து மொத ஆளா போட்டுட்டோம்ல. அடியே சின்ன பொண்ணு, ஃபர்ஸ்டே போய் இடத்த புடிச்சு வையின்னு சொன்னேன்ல, இங்க பாரு டி, மஞ்ச முடிக்காரியும் கீதாவும் வந்து குடத்தை போட்டுக்கிட்டு நிக்கிறாங்க.
அட ஆமாக்கா, உங்ககிட்ட சொல்லிட்டு நான் ஓடி வந்துட்டேனே, அதுக்குள்ள எப்படி வந்து போட்டாளுங்க?
கீதா அங்க பாரு, சின்ன பொண்ணு குரூப்ஸ்லாம் வந்துட்டாங்க. நம்மள பார்த்துட்டு சாக்காயி அங்கேயே நிக்கிறாங்க பாரு. ஆமாட்டி மாயா, இவளுக எப்படி முன்னாடி வந்தாளுகன்னு சொல்லிட்டு புரணி பேசிக்கிட்டு நிப்பாளுக. இவளுகளை பத்தி நம்மளுக்கு தெரியாதா? என்னைக்குமே இவகதே ஃபர்ஸ்ட் தண்ணி பிடிக்கணுமாக்கு, நம்ம தண்ணி பிடிக்க கூடாதா? இன்னைக்கு வெள்ளத்துல வந்து குடத்தை போட்டுவிட்டேன்ல. ஆமா கீதா, நம்ம குடத்தை போட்ட நேரம் இன்னும் தண்ணியே வர மாட்டேங்குது பாரு. ஏய், இந்நேரம் இவளுக்கு முன்னாடி வந்திருந்தா இந்நேரம் தண்ணி பீச்சி அடிச்சுக்கிட்டே வந்திருக்கு. இந்த பைப்பு கூட சதி பண்ணுது பாரு. இன்னைக்கு எது சதி பண்ணாலும் பரவாயில்லட்டி, நம்மதே ஃபர்ஸ்ட் தண்ணியை பிடிக்கிறோம். அம்பிட்டுதேன். கீதா, நான் என்னோட தண்ணி டேங்கெல்லாம் கழுவி வச்சிருக்கேன் கீதா, அதை நிறைச்சிட்டு தான் இவளுகளுக்கு விடுவேன். அன்னைக்கு ஒரு குடம் விடுங்கடின்னு சொன்னதுக்கு விட மாட்டேன்னு பைப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டு இருந்தாளுகள்ல, இவளுக்கு இன்னைக்கு காத்து கிடக்கட்டும், நம்ம பிடிச்ச பின்னாடி தான் இவளுக்கு பிடிக்கணும். பாட்டி சின்ன பொண்ணு, நான் மாட்டுக்கு தண்ணி வச்சுக்கிட்டு கிடந்தேன், தண்ணி வருது தண்ணி வருதுன்னு என்னை பிடிச்சி இழுத்துட்டு வந்தா இங்க தண்ணியும் வரல வெண்ணியும் வரல, இவளுகதே முந்தி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு நிக்கிறாளுக.
சரோஜாக்கா, வசந்தி அக்கா தான் இன்னைக்கு தண்ணி வரும் முன்னாடியே வாங்க அப்படின்னு எனக்கு சத்தம் போட்டாங்க. உங்க ரெண்டு பேரையும் சத்தம் போட்டுட்டு வரதுக்குள்ள லேட் ஆயிருச்சு. வசந்தி அக்காவை முன்னாடியே வந்து லைனை போட்டு வையின்னு சொன்னனே, வசந்தி அக்கா இன்னும் வரல பாரு. யா வசந்தி அக்கா, உன்னை முன்னாடியே வந்து பைப்படியில லைனை போட்டு வையின்னு சொன்னா இல்லையா? இப்பதான் ஆடி அசைஞ்சு வார.
அடியே, உன்கிட்ட சொன்ன கையோடயே குடத்தை எடுத்துட்டு வந்துட்டேன்டி. பாதி வழியில எங்க வீட்டுக்காரர் வந்துட்டாரு, பசிக்குது சோத்த போடுன்னு சொன்னாரு. அதான் அவங்களுக்கு சோத்த போட்டுட்டு வரதுக்குள்ளேயே லேட் ஆயிருச்சு. நீ இப்பத்தே வாரியா?
ஆமா வசந்தி அக்கா, நீ தானே ராணி அக்கா வீட்டுக்கு சொல்லிட்டு வான்னு சொன்ன. சொல்லிட்டு வாரதுக்குள்ளேயும் இந்த கீதாவும் இந்த மாயாவும் வந்து லைனை போட்டுட்டாங்க.
அடியே, உன் வீட்டுக்கு வந்து சொன்னதுக்கு குடத்தை எடுத்துட்டு வந்து பைப்படியிலையாவது போட்டுட்டு போயிருந்திருப்பனே.
இப்படி லேட் ஆக்கி புட்டியே, எம்புட்டு வேறு புடிச்சு எனக்கு தண்ணி வருமோ வராதோ தெரியலையே. கேட்டி, எங்க வீட்ல எல்லாம் தண்ணி சுத்தமா இல்லட்டி. இந்த தண்ணியத்தே நம்பி இருக்கோம். இவளுக வேற விட மாட்டாளுகளே, முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு நிக்கிறாளுக. இந்த சின்ன பொண்ணு எங்க வீட்ல தண்ணி வரும் சொல்லவும் இருந்த தண்ணியை பூரா மாட்டுக்கு எடுத்து ஊத்திட்டு வந்துட்டேனே. இந்த தண்ணியை தானே நம்பி இருக்கேன். இவளுக புடிச்சிட்டு நம்மளுக்கு விடுவாங்களா? நம்மளுக்கு தண்ணி கிடைக்குமான்னு தெரியலையே. சரோஜாக்கா, இன்னைக்கு நைட் ஆனாலும் தண்ணியை பிடிக்காம போக கூடாதுக்கா. அப்பன்னா இன்னைக்கு பூரா பைப்படியில தான் கிடக்கணுமா?
இந்த மஞ்ச முடிக்காரிலாம் வந்து லைன் போட்டு நிக்கிறாளே, இவ எப்ப பார்த்தாலும் வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்னு ஒரு பேக்க மாட்டிட்டு ஸ்கூட்டில போவா. அவளுக்கெல்லாம் எப்படித்தான் தெரிஞ்சுச்சோ தெரியல.
அதானடி, நம்மளுக்கு தண்ணி வரும் சொல்லவுமே குடத்தை எடுத்துட்டு ஓடியாந்தா நம்மளுக்கு முன்னாடி வந்துட்டாளே. கீதா, நம்மள பத்தி தான் இவளுக பேசுறாளுக. நம்ம முன்னாடி வந்து லைன் போட்டோம்ல, போறாமையில பொங்குறாளுக. பயிறு எரியட்டும். இந்த பைப்பு என்னமோ அவுட்டு மாதிரி அவகதையும் மொத தண்ணி பிடிக்கணுமா? இன்னைக்கு என்னனாலும் பரவாயில்ல மாயா, மொத தண்ணி நம்ம தான் பிடிக்கிறோம். சீ, இந்த தண்ணி வேற சதி பண்ணுதே. இன்னியாரம் மட மட மடன்னு தண்ணி வந்திருந்துச்சுன்னா இன்னியாரம் அஞ்சாறு கூட புடிச்சிருக்கலாம். பாட்டி, சின்ன பொண்ணு, எனக்கு வேற வீட்ல ஏகப்பட்ட வேலை கிடக்குடி. இந்த குடத்தை வச்சுட்டு போறேன், என் வீட்ல வந்து புடிச்சிட்டு வந்து தாரியா?
ஏ சரோஜாக்கா, எனக்கே தண்ணி கிடைக்குமா என்னன்னு தெரியல, உனக்கு வேற புடிச்சு தரவா? சேத்த இரு.
அடியே, எம்பிட்டு நேரமா தாண்டி நிக்கிறது. தண்ணி வந்தாலும் நம்ம முத தண்ணி பிடிக்க போறது கிடையாது, இவளுக தான் பிடிக்க போறாளுக. நான் எதுக்கு காத்துக்கிட்டு கிடக்கணும்? அவன் கேட்டேன், ஏதாச்சும் ஐடியா பண்ணுடி, நம்ம முத தண்ணி பிடிக்கிற மாதிரி.
ஐடியா தானே பண்ணுவோம். வசந்தி அக்கா.
என்ன இவ அக்கறையில வசந்தி அக்கான்னு கூப்பிடுற? என்ன டீ, என்ன? பக்கத்துல தானே நிக்கிறேன், என்னன்னு சொல்லு.
ஏ வசந்தி அக்கா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்மெல்லாம் தீபாவளி பண்டு போட்டோம்ல, அதுல பித்தாள குடம் இன்னும் குடுக்கல இல்லக்கா. இப்பதான் வந்திருக்கான், நாங்க வர வழியிலதையும் சொன்னாங்க, தண்ணி பிடிக்க லேட் ஆகுங்கக்கா, நம்ம போய் எல்லாரும் பித்தாள குடத்தை பார்த்து எடுத்துட்டு வந்துருவோமா?
பண்டுக்காரி பித்தாள குடம் வர்றதுக்கு இன்னும் ஒரு மாசம் ஆகும்னு சொன்னா, ஓஹோ, சின்ன பொண்ணு ஏதோ பிளான் பண்ணிட்டா. ஓ, பித்தாள குடம் வந்துருச்சாட்டி. சரி டி, சீக்கிரமா போய் பார்த்து எடுத்துட்டு வருவோம் குடத்தை. இல்லைன்னா நெளிஞ்சது உடஞ்சதைத்தையும் கொடுப்பா. கேட்டி மாயா, நானும் தான் பண்டு சீட்டு போட்டிருக்கேன்டி. ஆனா பித்தாள குடம் வர்றதுக்கு ஒரு மாசம் ஆகும் சொன்னாங்களே. நானும் தான் பண்டு சீட்டு போட்டிருக்கேன், இப்பயே வந்துருச்சு போல இருக்கு. அதான் ஓடிட்டாளுக. நம்ம இந்த சைடா ஓடிடுவோம், நம்ம போய் பார்த்து எடுத்துட்டு வருவோம் கீதா. ஆமா மாயா, இல்லைன்னா இவளுக்கு நல்ல குடத்தை எடுத்துட்டு நம்மளுக்கு ஓட்ட குடம் நெளிஞ்ச குடத்தை தான் கொடுப்பாளுக. வா, இந்த சைடு வரசா ஓடுவோம்.
ஏய் அக்கா, பாத்தி அக்கா, பித்தாள குடஞ்சலவும் என்னமா ஓட்டம் ஓடுறாளுக.
என்ன பொண்ணு, நீ சரியான ஆளுதாண்டி. பித்தாள குடம் ஒரு மாசத்துக்கு அப்புறமே வரும்னு பண்டுக்காரி சொன்னா நீ சரியான ஆளுடி. அதை நம்பிட்டு இவளுக ஓடிட்டாளுக பாரு. சின்ன பொண்ணா கொக்கா, அவளுக போயிட்டாளுக. ஆனா இன்னும் தண்ணி வந்த பாட காணாமே. அடியக்கலா, அங்க பாருங்கடி, தண்ணி வந்துருச்சுடி.